அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது நமக்கு மிகவும் விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில நாட்கள் தான் சில விசேஷமான சேர்க்கைகளை வந்து கொண்டிருக்கும். அந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரிக பரிகாரங்களுக்கும் நமக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு சிறந்த ஒரு சேர்க்கை வந்து இருக்குதுங்க. அது என்ன, அந்த சேர்க்கையை பயன்படுத்தி எப்படி நம்ம நினச்சதை நடத்திக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு விஷயம் வந்து சொல்லிடுறேன். முதல் விஷயம், மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, என்ன மாதிரி வழிபாடு செஞ்சோன்னா நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மே மாதத்தின் 15ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் முதல் தேதி. எப்போதுமே இந்த வைகாசி 1, சித்திரை 1ன்ட்டு இப்படி தமிழ் மாதத்தின் முதல் தேதி எல்லாமே வந்து சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிலும் இந்த முறை நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 4 முறை மட்டும்தான் வரும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த 4 மாதத்தினுடைய முதல் தேதியில் தான் வரும். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு வைகாசி 1 இருக்குது. அதனால் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்குது. இப்போ இந்த நாளில் ஒரே ஒரு நெல்லிக்காய் உங்களுக்கு கிடச்சிச்சினாவே நீங்கள் ஒரு பேர் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். அது காலையில் நான் போட்டதுக்கான காரணமே, நிறைய பேர் நீங்கள் முக்கியமான விஷயத்த லேட்டாக வந்து வீடியோ போடுறீங்க, அதனால் எங்களால் வந்து ஃபாலோ பண்ண முடியல, கொஞ்சம் சீக்கிரமாக சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான பொருட்களை வாங்கிறதுக்கு உதவியாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இன்றைய நாளுக்கு உண்டான பதிவு போடுறதுக்கு முன்னாடியே நாளைய நாளுக்கு உண்டான பதிவை காலையில் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த வழிபாட்டுக்குன்ட்டு சில பொருட்கள் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ அதில் சொன்ன அந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் டைம் எடுத்து தான் கிடைக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் முன்னாடியே வீடியோ பார்த்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நாளைய வழிபாட்டுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும், ஐஸ்வர்யம் பெருகும், அதிர்ஷ்டம் பெருகும்னே சொல்லலாம். சரி, ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பான சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, நினைத்ததை நடத்தி தரக்கூடிய 555 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு எண்ணானது 2 முறை அல்லது 3 முறை அதற்கு மேற்பட்ட முறை நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம் அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்கும், நம்மளுடைய எண்ணத்தை நிறைவேற்றி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த 5ங்கிற எண் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். சரி, அந்த சேர்க்கை இங்கே எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்றைக்கி மே மாதத்தின் 14ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 1 + 4ன்னு ஆட் பண்ணும்போது 5ன்னு வந்து கிடைக்குது. அடுத்தது மே மாதம் அப்படிங்கிறது 5வது மாதம். அப்போ இங்கே ஒரு 5 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்தது இது புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவான் வழிபாட்டுக்கு உரியது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அப்போ 5 5 5ன்னு 3 5க்கான சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சிறப்பான சேர்க்கை கொண்ட இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் கட்டாயம் வந்து கேளுங்க. அதுவும் இன்று மாலை வரக்கூடிய 5 மணியிலிருந்து 5 மணி 55 நிமிஷம், அதாவது மொத்தம் 55 நிமிஷம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளர நீங்கள் கேட்கறது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்கும். இல்லை எங்களால் அப்படி ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போது இதுக்கான மெத்தட் என்ன, அது யாரெல்லாம் செய்யலாங்கிறத வந்து பார்த்தலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பண தேவை இருக்கிறவங்க, நினச்சதை நடத்திக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை, இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால நாங்கள் அம்மாவுடைய வீட்டில் இருக்கோம், சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னாலும் அங்கேருந்து நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக வந்து செய்யலாம். சரி, இதை வந்து நம்ம 2 விதமாக வந்து பயன்படுத்தலாம். ஒன்று வந்து நினச்சதை நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கு பணமும் வேணும், நினச்சதும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 55 நிமிஷத்துக்குள்ளே 2 முறை தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. சரி, முதல்ல பணவரவுக்காக செய்யக்கூடிய அந்த முறை குறித்து பார்த்தலாம். இது பணத்துக்கானது அப்படிங்கிறதுனால பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிறதுனால ஒரு நாணயம் வந்து நமக்கு தேவைப்படுது. அது வந்து 5 ரூபாயாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இன்றைக்கி 5ங்கிற எண் அதிக லெவலில் எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்குங்கிறதுனால 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக பார்க்கப்படுது. எப்படி பச்சைப்பயிறு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து புதனுக்கு உகந்தது. இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால வெந்தயத்தை வந்து நம்ம வச்சு பரிகாரம் வந்து செய்யும்போது பணம் வந்து நல்லா பசை போல் நம்மிடம் வந்து சேரும், ஒட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வீண் வரிய செலவுகள் வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க. எண்ணெய் 5 வெந்தயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இது ரெண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளர ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த 5 ரூபாயும் அந்த 5 வெந்தயத்தையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் குறைந்தது 5 முறை சொல்லுங்கள். இல்லைனா எவ்வளோ பணம் இருந்தால் இப்போ உங்களுடைய பிரச்சனை தீருமோ அந்த பணம் இருக்கிற மாதிரி சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 5 லட்சம் பணம் இருந்தால் நல்லதுன்னு நினச்சிங்கன்னா 5 லட்சம் பணம் என்னிடம் இருக்கிறது, 10 லட்சம் பணம் என்னிடம் இருக்கிறது, இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். ஒரு 5 முறை சொன்னீங்க அப்படின்னா போதும். அதே போல் 5 முறை சொல்லும் போதும் உங்ககிட்ட அந்த மாதிரி பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிட்டே வந்துட்டு சொல்லணும். அதன் பிறகு நீங்கள் இந்த 5 ரூபாயும் வெந்தயத்தையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போட்டுடலாம். நம்ம வந்து பணம் இல்லை இல்லைன்னு சொல்கிறது காட்டிலும் நம்மக்கிட்ட பணம் இருக்குது, நம்மக்கிட்ட பணம் சேருதுன்னு பாசிட்டிவாக நினச்சிட்டே இருந்தால் தான் இந்த பிரபஞ்சமானது நமக்கு வந்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து சொல்கிறது. சரி, இப்போ எங்களுக்கு பணம் வந்து பிரச்சனை கிடையாது, நினச்சது மட்டும் நடக்கணும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது, சீக்கிரமாக எனக்கு டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக வரணும், நல்ல வேலை வந்து கிடைக்கணும், ரொம்ப நாளாக சொந்த வீடு வாங்கணும்னு இடம் தேடிக்கிட்டே இருக்கிறோம், ஒன்றுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க, லோன் வந்து கிடைக்கல, சாங்ஷன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 5 ரூபாய் வந்து நீங்கள் வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் வெந்தயம் மட்டும் இருக்குது இல்லையா, அதை மட்டும் நீங்கள் 5ங்கிற எண்ணிக்கையில் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு என்ன கோரிக்கையோ அது நடந்துட்ட மாதிரி சொல்லுங்கள். இப்போ எப்படி நான் முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, என்கிட்ட 5 லட்சம் பணம் இருக்குது அப்படின்ட்டு, அந்த மாதிரி இங்கே சொல்லுங்கள். நல்ல சம்பளத்தில் நல்ல வேலைக்கு எடுத்து விட்டது, நல்ல இடத்தில் திருமணம் நடந்து விட்டது, நல்ல அழகான ஆரோக்கியமான குழந்தை பிறந்து விட்டது, நல்ல ஒரு சொந்த வீடு அமைந்து விட்டது, இந்த மாதிரி சொல்லுங்கள். லோன் வந்து இப்போ ஒரு 20 லட்சத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது 20 லட்சம் லோன் வந்து எனக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுங்கள். இங்கிலீஷ் தமிழ் எதில் வேணாலும் நீங்கள் சொல்லணும். ஆனால் அது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக சொல்லணும். 5 தடவையும் சொல்லலாம், அதுக்கு மேலேயும் சொல்லலாம். ஆனால் குறைஞ்சது 5 முறையாவது நீங்கள் சொல்கிறது சிறப்பு. சரி, இப்படி சொன்ன இந்த வெந்தயத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை 2 விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று வந்து இதை தண்ணீரை கொண்டு அப்படியே இந்த வெந்தயத்தை உங்களுடைய உடம்புக்குள்ளேயே வந்து செலுத்திக்கலாம். மாத்திரை மாதிரி தண்ணீரை பயன்படுத்தி முழுங்கிக்கலாம். இல்லைன்னா பர்ஸ்லேயே கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி 2 முறையாக வந்துட்டு நீங்கள் இதை செயல்படுத்தலாம். ஏற்கனவே இதே மாதிரி பரிகாரம் நம்மளுடைய சேனலில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தனித்தனியாக வந்து கொடுத்துருந்தேன். இப்போ அந்த ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு ஒரே பதிவில் வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்குதுன்னு கூட நீங்கள் வந்து யோசிக்கலாம். நீங்கள் வந்து இன்றைக்கி இதை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது 5 நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.